கலாத்தியர் 6:9. நன்மைசெய்கிறதில் சோர்ந்து போகாமல் இருப்போமாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, எரேமியா தீர்க்கதரிசி பல ஆண்டுகளாக பலவித பாடுகளின் மத்தியிலும் இஸ்ரவேல் மக்களையும் ராஜாவையும் கடுமையாக எச்சரித்து பிரசங்கித்தார். ஆனாலும் அவருடைய இடைவிடாத ஊழியத்தால் பெரிய விளைவுகள் ஏற்படவில்லை. மக்களும் மனம் திரும்பவில்லை. ஆம், பல நேரங்களில் நாம் செய்த செயல்கள், நம்முடைய நல் நடத்தைகள், உண்மைத்தன்மை போன்றவை பிறர் நடுவில் எந்த நல்விளைவையும் ஏற்படுத்தாது. நாம் தேவனுக்காக வாழ்ந்தும் பல விதங்களில் தியாக மனப்பான்மையோடு செயல்பட்டும் அது மற்றவர்கள் மத்தியில் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தாது. இருப்பினும் நாம் சோர்ந்து போய்விடாமல் அவைகளை முழு மனதோடு தொடர்ந்து செய்ய வேண்டும். அதுவே தேவனுடைய எதிர்பார்ப்பு. தோல்விகளையே விளைவாக தருவதாக இருப்பினும் சில செயல்கள் தேவனுடைய பார்வையில் மிகவும் அவசியமாக உள்ளது. இங்கு நாம் தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தோமா என்பதே முக்கியம். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. ஆமென்.